நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு மாநிலத்தின் அனைத்து பயனாளிகளுக்கும் ஆதார் ரேஷன் கார்டு இணைக்கும் செயல்முறையை தமிழக அரசு கட்டாயமாக்கியுள்ளது. நீங்கள் தமிழ்நாட்டில் நிரந்தரமாக வசிப்பவராக இருந்து பிடிஎஸ் கடையில் இருந்து ரேஷன் பெறுகிறீர்கள் என்றால், பல்வேறு அரசு திட்டங்களை பெற வேண்டும் என்றால் உங்கள் ஆதார் அட்டையை உங்களுடைய ரேஷன் கார்டுடன் இணைக்க வேண்டும். இல்லையெனில் அரசிடமிருந்து இலவச ரேஷன் பெற முடியாது, வேறு எந்த சேவைகளையும் பெற முடியாது. ஆதார் ரேஷன் கார்டு இணைப்பு தமிழ்நாடு அரசு மூலம் எளிமையாக்கப்பட்டு உள்ளது. இந்நிலையில் NFSA 2013இன் கீழ் இலவச ரேஷன் வழங்குவதற்கு ஆதார் ரேஷன் கார்டை இணைக்கும் செயல்முறையை தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ளது. ரேஷன் கார்டுடன் ஆதார் அட்டையை இணைப்பதற்கான கடைசி தேதி 30 செப்டம்பர் 2024 ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் ஒவ்வொருவருமே அவங்களுடைய ரேஷன் அட்டையையும் ஆதாரையும் இணைக்க வேண்டியது அவசியம். இந்நிலையில் ரேஷன் அட்டையையும் ஆதார் அட்டையையும் இணைக்கிறதுக்கான கடைசி தேதி செப்டம்பர் 30, 2024. அதுக்குள்ள நம்ம இணைச்சிடணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.